மத்தேயு பதினாறு இருபத்தி எட்டு ஆம் வசனம் பொதுவாக சந்தேகம் எழுப்பும் ஒரு வசனம். உங்களில் சிலர் மரணத்தை சந்திப்பதற்கு முன் மனுஷகுமாரன் தம்முடைய ராஜ்யத்தோடு வருவதை காண்பார்களோ? சிலர் இதை நடைபெறாத தீர்க்க தரிசனம் என கூறுகிறார்கள். ஆனால் வரலாறு மற்றும் உரைநடை பின்னணியை பார்த்தால் இது பொய்யான தீர்க்க தரிசனம் அல்ல, மாறாக இயேசு குறிப்பிட்ட சில நிகழ்ச்சிகளை சுட்டி காட்டுகிறார். உண்மையான அர்த்தம் என்ன? இந்த வசனத்தின் உடனடி பின்னணி என்ன? மத்தேயு பதினேழில் இல் அடுத்தே வரும் நிகழ்வு மாறுபாடின் விசேஷம். ஒன்று, மாறுபாடின் நிகழ்வு மிகவும் வலுவான விளக்கம். இயேசு பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகியோரை மட்டும் அழைத்து மலையில் மாற்றமடைந்து மகிமையுடன் தோன்றுகிறார். அவர்கள் இயேசுவின் ராஜ்யத்தின் மகிமையை முன்கூட்டியே காண்கிறார்கள். அதாவது, உங்களில் சிலர் மரணிக்கும் முன் மனுஷகுமாரனின் ராஜ்ய மகிமையை காண்பீர்கள். பேதுரு, யாக்கோபு, யோவான் அதை நேராகவே கண்டனர். இது மத்தேயு வின் ஓட்டத்தில் நேரடியாக காட்டப்பட்ட மிக தெளிவான பொருள். இரண்டு, சில அபிப்பிராயங்கள் இயேசுவின் உயிர்த்தெழுதல். சிலர் இந்த வசனம் இயேசுவின் உயிர்த்தெழுதலை சுட்டிக்காட்டும் என கூறுகிறார்கள். ஏனெனில் உயிர்த்தெழுதலின் பின் அவர் மறுபிறப்பின் ராஜ்ய சக்தியோடு தோன்றினார். பெந்தகோஸ்தே. சிலர் ராஜ்யம் வந்தது என்பது இடையே தேவன் தமது ஜனங்களுக்குள் ஆட்சியை ஆரம்பித்தது என விளக்குகின்றனர். எருசலேமின் அழிவு இது தேவனின் நியாயத்தீர்ப்பின் வெளிப்பாடு. மனுஷகுமாரன் குறித்த பழைய ஏற்பாடு மொழிநுட்பம் சில நேரம் நியாயத்தீர்ப்பை குறிக்கும். ஆனால் இவை இரண்டாம் நிலை விளக்கங்கள். அடிப்படை மற்றும் உரைக்கு மிக அருகில் உள்ள விளக்க மாறுபாடே. ஏன் இது பொய்யான தீர்க்க தரிசனம் அல்ல? இயேசு உங்களிலிருந்த சிலர் என்றார், எல்லாரும் அல்ல. மாறுபாடு நிகழ்வில் மூன்று சீடர்கள் அதை கண்டனர். அவர்கள் மரணிக்கும் முன் நடந்தது. வசனம் சொல்வது இரண்டாம் வருகை அல்ல, முன்கூட்டிய ராஜ்ய மகிமையின் வெளிப்பாடு. எனவே இது நடைபெறாத தீர்க்க தரிசனம் அல்ல, இது அவர்களிடம் நடந்த ஒரு நிகழ்வை குறித்த சரியான முன்கூட்டிச் சொல். சுருக்கமான உண்மையான அர்த்தம் மத்தேயு பதினாறு இருபத்தெட்டு இன் உண்மையான உரைக்கு மிக நெருக்கமான அர்த்தம், உங்களில் சிலர் மரணிக்கும் முன் மனுஷகுமாரனின் ராஜ்ய மகிமையை காண்பார்கள். மாறுபாட்டில் மூன்று சீடர்கள் இது நிறைவேற்றப்பட்டது.